என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்க அப்படின்னா, நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல நம்ம திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் பிரதாப் சார் பாத்தீங்கன்னா நேஷனல் அவார்டு கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன் நேஷனல் அவார்டு கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்க வீடியோ பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை பகுதிக்குட்பட்ட பாலபுரம் என்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா சிறந்த வாட்டர் மேலாண்மைக்காக இந்திய அளவில் 3வது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் கலெக்டர் அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டு பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த முறையில் ஒரு வாட்டர் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்துக்கும் நம்ம மாவட்ட கலெக்டருக்கும் பெருமை சேர்க்கிற வகையில் வந்து ஒரு சின்ன கிராமம் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் வந்து பெருவில பேசப்படுதுங்க. இந்த ரீசனுக்காக வாட்டர் மேனேஜ்மெண்ட்காக இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் கலெக்டருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கிராமம் வந்து ஆர்கேபேட்டில் இருக்கக்கூடிய ஆர்கேபேட்டை வந்து திருவள்ளூர் வந்து கடைசின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி தாண்டி ஆர்கேபேட் போனால் ரொம்ப தூரம். அது திருவள்ளூர் வந்து மிடில் இருக்கு. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டர் இருக்கும். அங்க இருக்கிற கிராமத்துல நீர் மேலாண்மை சிறந்த முறையில் செய்யப்பட்டிருக்கு சொல்லிட்டு நம்ம திருவள்ளூர் கலெக்டர் பிரதாப் சாருக்கு வந்து இந்த அவார்டு கொடுத்திருக்காங்க. பிரதாப் சார் அவருக்கு பாத்தீங்கன்னா என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. மேலும் இந்த போல வீடியோ பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் பேஜ் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And thank you so much for வாட்சிங் வீடியோ. பபாய்.